எல்லா இடமும் யாழ்ப்பாணத்தில் உள்ள எல்லா இடமும் வட்டி அழகாக சுத்தியான கிரௌண்டாக இருக்கு. என்ன ஜெர்மனில் இருந்து வந்துருக்கு.
ஓகே, எங்க இருந்து வந்துக்கிறீங்க? ஜெர்மனில இருந்து வந்துக்கிறீங்க.
சின்ன பீஸ், சின்ன துண்டு 4 துண்டு 1000 ரூபா.
ஆ ஓகே, எல்லாம் 500, எல்லாம் 500.
எங்கேயும் இல்லாத விலைக்கு. எல்லாம் 500, எல்லாம் 500. வேற லெவல் குவாலிட்டி, சட்டப்படி சாமான்.
ஓகே, எப்ப 4 ஷர்ட் 1000, 4 டிஷர்ட் 1000.
ஏ இம்போர்ட்டட், ஏ 1000.
இந்த இடத்துல ஃபுல்லாவே உடுப்பை வந்து அப்படியே அள்ளி கொண்டு இருக்கிறா நீங்க பாக்குறீங்க மக்கள். சுத்தி வர பாருங்க. இதுதான். இதெல்லாம் என்ன விலையா?
எல்லாம் 100 ரூபா, 100 ரூபா.
100 ரூபாவோ? ஆமா, பாக்குறீங்க. சந்தோஷம். ஓகே, நன்றி.
மக்களுக்காக ஆஃபர் போட்டுக்கு மிஸ் பண்ணாதீங்க. மக்களுக்காக 1500 ரூபா, 1500 ரூபா.
சங்கம் என்ன மாதிரி இருக்கு கிரௌடு? ஆ
பாத்தீங்கன்னா சரியான க்ரௌடா இருக்கு.
அள்ளி கொண்டிருக்கு நம்முடைய. வணக்கம் ரோவலே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் சங்கவி.
இப்போ நாங்கள் எந்த இடத்துக்கு வந்துக்கிறோம்?
நாங்கள் அன்னைக்கு யாழ்ப்பாணம் முற்றவெளிக்கு தான் வந்திருக்கிறோம்.
பார்த்தீங்கன்னா நாளைக்கு புது வருடம். முக்கியமான இன்றைக்கு எல்லாரும் வந்து உடுப்படுத்து கொண்டு விதிப்பீங்களே.
நீங்களாம் உடுப்படுத்துட்டீங்கன்னு சொல்லி கரெக்டாக எங்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
இப்போ நாங்கள் வந்திருக்க பார்த்தீங்கன்னா முற்றவெளியில வந்து என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்க போகிறோம். நிறைய மலிவு கடைகள் வந்து போட்டிருக்கீங்கன்னா ரோட்டில் எல்லாம் ஒரு ஆட்களாக இருக்குது, வாகனங்களாக இருக்குன்னு சுற்றி வர. இப்போ பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு அப்படியே காட்டி கொண்டு போகிறோம் உங்களுக்கு. முற்றவெளிக்கு போகிற இடம் எல்லாமே வாகனங்களை வந்து அப்படியே வீதி ஓரங்களை வந்து விட்டுருக்கீங்கன்னா அவ்வளோ ஆட்கள் வந்து கொண்டிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் சரியா 4:30க்கு இந்த இடத்துக்கு வந்துருக்கிறோம். 4:30க்கு தான் நீங்கள் பார்க்குறீங்க. வாங்க, இப்படியே இந்த முற்றவெளி பக்கம் ஃபுல்லாகவே மலிவு விற்பனையில் நிறைய போட்டிருக்கேன். அது என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா அப்படியே ஐஸ்கிரீம் கடை எழிஞ்சால வாங்க, அப்படியே சேல்ஸுகள்லாம் போட்டிருக்கணும். வீதியில் எல்லாமே உடுப்புகள் எல்லாம் மலிவான விலையில் போட்டிருக்கணும். அப்படியே பாருங்க, இந்த ஃபேன்சி பொருட்கள் அப்படியே ஃபுல்லாகவே கடைகள் தான். இந்த பாருங்க, இதெல்லாம் உடுப்புகள் வந்து போட்டிருக்கணும். பாப்கார்ன் மெட்டீரியல்ஸ், ஷர்ட்டுகளோட எல்லாமே போட்டிருக்கணும். இந்த இப்படி போகிற வாசலை பாருங்க, வாசலே நிறைய ஐஸ்கிரீம் கடைகள்,
வயரெல்லாம் வைக்கணும். இங்க வயர் கத்தி
வயர்கள் எல்லாம் வந்து விற்பனை செய்யுது. அப்படி பாருங்க, எவ்வளோ மக்கள் வந்துட்டு உடுப்புகள் இதெல்லாம் வேண்டி கொண்டு போய் வந்து இங்கே சரியான க்ரௌடாக இருக்கேன். இப்போ நேரம் போக போக தான் மக்கள் வர்றதை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்க. இங்கே என்ன என்ன துணி? கேட்டின் துணிகளா?
கேடிருந்தாங்க
கேட்டின் துணிகள், அதே மாதிரி சரங்கள், ஷர்ட்டுகள்.
சார்.
இங்கே பாருங்க ஷர்ட்டுகள். ஆனால் என்ன விலை ஷர்ட் எல்லாம்? 1500 ரூபா. இதெல்லாம் 1500 ரூபா ஷர்ட்டுகள் எல்லாம்.
Model sir
எல்லாம் 1500 ரூபாண்ணா. பார்த்தீங்கன்னா எல்லாம் 1500 ரூபாய்க்கு வந்து சேல்ஸ் போட்டிருக்கணும். இங்காலம் பாருங்க, அப்படியே பேக்குகள் எல்லாம் வந்து அப்படியே விற்பனை போட்டிருக்கணும், மலிவு விற்பனை. பாருங்க, அப்படி ஒவ்வொரு ஒரு இடமா போகுது. இதுக்கு அசைய இல்லாத உடனே போனேன்.
ம்.
ஆ, நிறைய ஆக்களா இருக்கு.
இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்கள் நிற்கணும்.
நாங்கள் இதுக்குள்ள போவோம், வேற என்ன இதுக்குள்ள போனா தான் சரி.
ம்
கூட்டத்தை பாருங்க, அப்போ வந்த உடனே பாருங்க, ஃபுல்லாக உடுப்பு கடையில்.
ம்.
இந்த இதுக்கு விலையும் கேட்கல கூட.
அதுதான்.
செருப்பு கடைகள், சின்ன பிள்ளை உடுப்புகள்.
ஐயா பார்க்குறேன் உங்களை.
ஓகே ஓகே, நன்றி நன்றியா. பாருங்க எப்படி எல்லாரும் உடுப்பு எடுத்துக்கொண்டிருக்கணும். முட்டை வழியில விற்பனைக்கு போட்டிருக்கணும்.
என்ன விலை இதெல்லாம்? சாரியெல்லாம்
சரியில்லை, என்ன விலைண்ணா?
சாரியெல்லாம் என்ன விலை?
1000 ரூபா.
பார்த்தீங்கன்னா சாரியெல்லாம் 1000 ரூபா.
எவ்வளோ? 1000 ரூபா சாரி.
நாளைக்கு விட்டுப்பீங்களோ?
எப்போ நாளை மட்டும் இருப்பீங்களா? நாளை மட்டும் இருப்பீங்கம்மா, புது வருஷம் மட்டும். இங்கே பாருங்க, அப்படியே உடுப்புகள், சின்ன பிள்ளைட்டு உடுப்புகள்.
200 ரூபா, 200 ரூபா, 200, 200.
எது 200 ரூபா? சோட்ஸ், சாரி செருப்பு,
செருப்பு, பாட்டை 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 வேண்டிய சைஸ் 200.
செருப்பு 200 ரூபா. ஓகே, 200 ரூபா செருப்புகள் பார்த்தீங்கன்னா. இங்கே என்ன விலை உடுப்புகள் எல்லாம்?
இது 5000 10,000 15,000 மூட்டையா வேணுமா இல்லாட்டி?
5000 10,000 15,000. மூட்டையெல்லாம் உண்டு உண்டு. அதுக்கான அப்படியே மேலேயும் விற்பனை போட்டிருக்கேன். சில பாருங்க, அசையல அளவுக்கு ஆக்கள். அப்பா, இதுக்குள்ள போய் பார்க்குறதுன்றதே கஷ்டம்தான். பாருங்க, சிரமெல்லாம் 1000 ரூபா போட்டிருக்கணும். இதெல்லாம் 500 ரூபா இங்கால. என்ன உடத்தம் விலகுக்கு இல்லாத அளவுக்கு ஆக்களா இருக்கேன். ஆ, என்ன விலையா சோட்ஸ் எல்லாம் இதெல்லாம்?
ரோட் தம்பி இது 750 ரூபா, 750 ரூபா, 700 ரூபா விற்கிறோம்.
750 ரூபா. என்ன விலையில இருந்த உடுப்புகள் இருக்கீங்க?
உடுப்பு 350 ரூபாயிலிருந்து 550 ரூபா வரையும் இருக்கு.
ஆ ஆ 350 ரூபாலேருந்து 550.
550 ரூபா வரையும் இருக்கு.
சின்ன பிள்ளைகிட்ட அதெல்லாம் என்ன விலை?
சின்ன பிள்ளைகளுக்கு 550, 550, 500 ரூபா விற்கிறோம்.
550 ரூபா. சரி சரி சரி. அதுக்கு அப்படியே எல்லாம் வந்து போட்டிருக்கேன் மலிவு விற்பனையில். எங்காடா போகிறதுன்றே தெரியல பாருங்க.
வாங்க 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா.
இந்த இங்கே பாருங்க, இதெல்லாம் டெனிமா
டெனிம் டெனிம் சார்.
ஃப்ராக் மாதிரியா?
ம்.
அப்படியான உடுப்புகள். எங்கா பக்கம் போகிறது சங்கவி?
4 மீட்டர் 1000. அது 4 மீட்டர் 1000 கொடுக்கணும்.
1000 ரூபாவா?
ஷர்ட்டெல்லாம் 1000.
நம்பர் 1 குவாலிட்டி சாமான் 1000 செட் கொண்டு வந்து
எல்லாம் முட ஷர்ட்டு
100 செட் 50 செட்
பார்த்தீங்கன்னா ஷர்ட் எல்லாம் மலிவு விலையில் போட்டிருக்கேன். இது என்ன விலைண்ணா?
1000 ரூபா.
1000.
நம்பர் 1 குவாலிட்டி சாமான்.
ஓகே ஓகே.
நாளைக்கு செக் போடணும். அதுக்காக நாளைக்கு இல்லை, இன்றைக்கோட போகிறோம்.
எப்போ நாளைக்கு மட்டும் இருப்பீங்களா? India வோட போகிறீங்களா? ஓகே.
1000 செட் கொண்டு வந்தோம்.
1000 செட் கொண்டு வந்து 8 மணி மட்டும் இருப்பீங்க.
8 மணி வரைக்கும். நல்லா பேட்டி எடுக்கிறீங்க.
ஆனால் சொன்னால் வீடியோலாம் பார்க்குறாங்க.
ஓகே ஓகே, நன்றி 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 நன்றி.
அண்ணா நல்லா நம்பர் 1 குவாலிட்டி சாமான் எடுக்கலையா?
ஓகே ஓகே. அதான் புழுதி பறக்குது அப்படியே. இங்கே வேறங்க அப்படியே அள்ளி கொண்டிருக்கேன் அப்படியே. எதுக்குடா போவோம்?
இப்படி ஓ
என்னப்பா அவ்வளோ க்ரௌடாக இருக்கு? ஆ 1000 ரூபா அந்த ஷர்ட்டு தான்.
டிஷர்ட் இல்லாமல் இருக்கு பாருங்க.
இங்கே இருங்க. அதே மாதிரி இங்காலையும் வந்து மலிவு விற்பனை போட்டிருக்கேன் நான். 3 ஷோர்ட்ஸ் 1000 ரூபா.
3000, 3000, 1000 3 வாங்க மணி மணி ஓலா கிடைக்காது வாங்க 1000 3 3000 3000 1000 3.
பார்த்தீங்கன்னா 500 ரூபாக்கெல்லாம் போட்டிருக்கேன் நான். அங்கடா டிஷர்ட் 650 போட்டிருக்கேன் டிஷர்ட்டு. இங்கே வேறங்க அப்படியே எவ்வளோ க்ரௌடுண்டு அப்பா. சங்கம் என்ன மாதிரி இருக்கு க்ரௌடு? ஆ
பாத்தீங்கன்னா சரியான க்ரௌடாக இருக்கு என்ன?
நடக்கவே இல்லாத அளவுக்கு ஆக்களா இருக்கு. இங்கே பாருங்க. இது என்ன விலை? பாப்கார்ன் மெட்டீரியல் என்ன? என்ன விலை? 1000 1000 ரூபா. 1000. அஞ்சா ஷோர்ட்ஸ் எல்லாம் என்ன விலை?
சோடி 1500.
சோடி 1500. சோடி 1500. எல்லாம் நிறைய வச்சுக்கிறீங்களா? சா ஆமாம். இங்கே
1000 1000
3 சப்பாத்துகள் வந்து வேண்டி கொண்டிருக்கணும். இந்த பாருங்க 500 ரூபாய்க்கு வந்து போட்டிருக்கேன் சேல்ஸில். ஷோர்ட்ஸுகள் எல்லாம் நல்லா இருக்கேண்ணா.
500 ரூபா.
ஆனால் 500 ரூபாவோ? நல்ல குவாலிட்டி இருக்குண்ணே.
சுருக்கி கட்டுற மாதிரி.
நல்ல இது இந்த பேப்பர் ஷோர்ட்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா நல்ல லாபத்துக்கு வந்து கொடுத்து கொண்டிருக்கணும். இங்காலையும் பாருங்க அப்படியே சேல்ஸுகளில் உடுப்புகள் போட்டிருக்கணும். இந்தா துணி வகை வகையான துணிகள் என்ன.
இங்கே வந்து துணி நிறைய துணி இருக்கு பாருங்க. 3 மீட்டர் 900.
3 மீட்டர் 900.
என்ன இதுல இருந்து இங்கால 3 மீட்டர் 900 500 ஒவ்வொரு விலைக்கு பார்த்துடுங்க.
3 மீட்டர் 900. ஆஹா. அப்போ இன்றைக்கு மட்டும் தான் போட்டிருப்பீங்களா?
இன்றைக்கு மட்டும் தான், நாளை கொஞ்சம்.
நாளை வருஷ கொண்டாட்டம். ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு போகுது உடுப்புகள். ஹலோ ஹலோ, வணக்கம் வணக்கம்.
அப்படியா? சந்தோஷம் சந்தோஷம். ஆனால் உடுப்பெல்லாம் எடுத்தாச்சு போடாக்கா. எப்படி கிரௌடு? செம கிரௌடானே. ஏன்னா அண்ணா வீடியோ பார்க்குறாரா?
1500,
இதில் வேறங்க அப்படி எடுத்து கொண்டிருக்கணும் வாக்கள்.
1500, 1500.
இதில் 1500. எது இந்த ஷர்ட் 1500?
ஷர்ட் 2000, ஜீன்ஸ் எவ்வளோ? 1500.
ஜீன்ஸ் 1500, ஷர்ட் 2000மா?
அங்கே கொஞ்சம் அப்படியே திரும்புங்க.
Okay okay.
1500, 1500, 1500, 1500, 1500, 1500, 1500.
1500 1500. இந்த ஷர்ட்டெல்லாம் என்ன விலை?
ஷர்ட்ல 2000 ரூபா, 2000 ரூபா, 2200 ரூபா.
சோகோ டவுசர். கருப்பு நீலம், கருப்பு நீலம், கருப்பு நீலம், ஜாஸ்மின் கருப்பு
என்ன டிஸ்கவுண்ட்ல எவ்வளோ உடையல்?
எல்லாம் 3000 வித்து ஷர்ட் எல்லாம்.
நீலம், கருப்பு நீலம், கருப்பு நீலம், கருப்பு நீலம், கருப்பு நீலம்.
3000 வித்த ஷர்ட்டெல்லாம்
ஷர்ட் இருக்கா பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
1500. சோகோ ஆபீசியல்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
துணியை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கு.
500 பீஸ் கொண்டு வந்து 100 கூட இல்லை நம்மள்ட்ட. சாமான் முடிஞ்சு.
100 ரூபாயில முடிஞ்சுது. இப்போ கடைசி விலை என்ன? 1500?
1500, 1500, 1500,
1500. ஓகே, பார்த்தீங்கன்னா நல்ல வடிவான இதில் வந்து ஷர்ட் வச்சிருக்கீங்கன்னா
1500, 1500, வெறும் 1500.
நல்லா இருக்கு கலெக்ஷன். வாழ்த்துக்கள். அப்படியே வாங்க அடுத்தது போ. என்ன
1500, 1500. சோகோ ஆபீசியல், சோகோ ஆபீசியல்
வணக்கம். ஆமாம், பார்க்குறீங்களா? சந்தோஷம். ஓகே, நன்றி. எங்கே இருங்க இந்த பாருங்க.
1500, வெறும் 1500. கலர் நீலம் கருப்பு, நீலம் கருப்பு கலர்.
ஓகே, உடுப்படுத்தாச்சா? ஓகே.
இங்க பாரு, சாமான பாரு சார். 500, 1500, 1500, 1500, 1500, 1000, 1500.
முற்ற வழி மலிவு விற்பனை எப்படி இருக்குன்னு பாருங்க.
சட்டையெல்லாம் இருக்குங்க, வடிவான சட்டை.
ஆமாம், இது என்னென்னு பார்த்து எடுக்கிறேன்னா தெரியல. இந்தியாவில் கொஞ்சம் க்ரௌட் குறைவாக இருக்கு.
100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா.
100 ரூபாவா?
100 ரூபா.
என்ன 100 ரூபா? பர்ஸுகள் வந்து 100 ரூபாவா?
இதெல்லாம் என்ன விலை? இதெல்லாம் என்ன விலை?
இதெல்லாம் என்ன விலையா?
எல்லாம் 100 ரூபா, 100 ரூபா.
100 ரூபாவா?
போய்
போய் 100 ரூபாவா? இதெல்லாம் 100 ரூபா.
எல்லாம் 100 ரூபா, எல்லாம் ஒன்று 100 ரூபா.
ஒன்று 100 ரூபா.
பார்த்தீங்கன்னா இது ஒன்று 100 ரூபாவா? உண்மையா பொய்யா தெரியல, சும்மா சொல்ற மாதிரி.
ம், 100 ரூபா 100 ரூபாவா? ஐயா பொய் சொல்ல மாட்டார். ஐயா 100 பொய் சொல்ல மாட்டார். சரி சரி, எல்லாரும் சட்டையில் இருக்கு 100 ரூபாவுக்கு என்ன?
பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க சட்டை இல்லாம எனக்கு பாருங்க. இந்த தொப்பி 100 ரூபாவா?
எல்லாம் 100 ரூபா. அப்படி இங்கால பாருங்க பாருங்க, அவ்வளோ மக்கள் வந்து போய் கொண்டிருக்காங்க பாருங்க. அப்படி எந்த இடத்துல. ஆ நல்ல இல்லை மாடல் உடுப்புகள் எல்லாம் போட்டிருக்கேன் என்ன சேல்ஸில்.
இங்கே 200 ரூபா மென்ன எடுத்தா.
எதை எடுத்தாலும் 200 ரூபா,
ஓ
300 ரூபா இதெல்லாம்.
சே டீ ஷர்ட், சே டீ ஷர்ட்.
இஞ்ச பாருங்கப்பா,
500, 500, 500, 500.
500 ரூபாவா?
சே T shirt, சே டி ஷர்ட், சே டி ஷர்ட்.
எதை எடுத்தாலும் 500. இஞ்சால பாருங்கப்பா உடுப்புகள் அப்படியே சனம் அப்படியே அள்ளி கொண்டிருக்கிற மக்கள் பாருங்க. அப்படியே வந்து இந்த இடத்துல ஃபுல்லாகவே உடுப்பை வந்து அப்படியே அள்ளி கொண்டிருக்கிறா நீங்க பாக்குறீங்க மக்கள். பாருங்க, சுத்தி வர பாருங்க. இதுதான் முற்றவெளி மலிவு விற்பனை போய்கொண்டிருக்கு.
இதில் வேற 150 ரூபாக்கெல்லாம் உடுப்பு போட்டிருக்கேன் முன்னுக்கு.
150 ரூபாவோ?
ஓ, அங்கே 150 ரூபா கொடி.
ஓ, 150 ரூபா.
150 ரூபா, 200 ரூபா. இதெல்லாம் 200 ரூபா. இஞ்சாலையும் பாருங்க, எவ்வளோ விலை?
1000 1000 1000 1000 India shirt 1000 India shirt.
1000ஆ India shirt
பார்த்தீங்கன்னா வடிவான ஷர்ட் இல்லாமல் இருக்கு. இந்த பாருங்க
1000 ரூபா. India ஷர்ட் 1000ஆ? நிறைய வகை வகையாக எடுத்து கொண்டிருக்கேன். அப்படி வாங்க அங்கட போவோம். எங்களுடைய ஐஸ்கிரீம் கடைகளோட இஞ்சாலையும் நிறைய கடைகள் போட்டிருக்கேன். இங்கே பாருங்க, ஒரு ஒரு பக்கமாக போட்டிருக்கேன் உடுப்புகள். பாருங்க, இஞ்சால துணி அளதல் போட்டிருக்கேன் ஃபுல்லாகவே. நிறைய கடை என்ன இந்த முறை.
துணி.
துணிக்குண்டு தனியே இது நல்ல டிசைன் டிசைனான துணி.
ஓ, எவ்வளவு?
400 300 ஒரு மீட்டர். எல்லாரும் வந்து கடைசி நேரத்தில் வந்து உடுப்புகள் எடுக்கிறேன் வேணா, அதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ம், மணி கூட விற்கணும்.
இந்த மணிக்கூடுதல் மேலே விற்பனை போட்டிருக்கணும். ஃபேன்சி பொருட்கள்.
ம்,
அப்படியே நாங்கள் எவ்வளோ வேகமாக காட்டிலுமா காட்டிக்கொண்டு போகிறோம். அண்ணா வணக்கம். பாருங்க, அப்படியே எங்கால ஆண்களுக்குரிய ஆடைகள்லாம் நிறைய எந்த பக்கம் இருக்கு போடாது.
இந்த அலிஸ் பேண்ட் எல்லாம் விற்கணும். எவ்வளவு அலிஸ் பேண்ட்?
50 ரூபா. எதை எடுத்தாலும் 50 ரூபா.
500 அக்கா வந்து பாத்துட்டு போங்க, வாங்க. 500 ஷோர்ட்ஸ் வந்து பாத்துட்டு போங்க.
500 ரூபா. 500 ரூபா சோர்ஸுகளாம். இந்த பாருங்க, 1000 ரூபாய்க்கு ஜீன்ஸுகள். இந்த ஜீன்ஸ் எல்லாமே 1000 ரூபா. பா க்ரௌடை பாருங்க, அப்படி அள்ளு ஃபுல்லாகவே க்ரௌட். ஆனால் அந்த இடமே இந்தியாவில் பாருங்க,
ஷர்ட்
1000ஆம் இதெல்லாம். என்ன விலை என்ன இதெல்லாம்? 1000. வெறும் 1000.
பார்த்தீங்கன்னா மேலே நல்ல ஷர்ட்டில்.
நல்ல வடிவான பாப்கார்ன் மெட்டீரியல் அழகன் பாப்கார்ன். இந்தியாலையும் பாருங்க, அப்படியே எல்லா இடம் சேல்ஸா. என்ன என்ன காட்டுறேன் காட்டுறேன். என்ன விலையில அந்த போட்டுக்கிறீங்க?
ஏன்டா புறா குஞ்சானே அது 1000.
இது என்ன விலை? 1000 ரூபா. எல்லாமே எதை எடுத்தாலும் 1000.
அங்கிட்டு 1500 1700 அப்படி இருக்குது.
ஆ அப்படி.
இதெல்லாம் 1000. இதில் எடுத்தா எல்லாம் 1000.
ஆஹா, ஃபேமஸா?
அதை விட இது ஃபேமஸ். சுறா படத்தில் தமன்னா போட்டது.
சுறா படத்துல தமன்னா ஓட்டோ சுத்தி சுத்தி வர மலிவு விற்பனை.
1000 பேக்,
இந்த பேக்கெல்லாம் 1000 ரூபாய்.
மலிவு வெயிட் பண்ணியா வாங்க. 1000, 1300, 2000 பேக் வாங்க. மலிவு எங்க இருக்க மாட்டீங்க. வாங்க வாங்க, பெருநாளுக்கு வாங்க. புத்தாண்டு புதிய பேக் கொடுப்போம்.
என்ன
வாங்க மலிவு விற்பனை மலிவா.
என்ன விலை? 1000 இல்ல?
1000க்கு பள்ளிக்கூடம் பேக் வாங்க அக்கா வாங்க அம்மா வாங்க.
ஏ 1000 ரூபா. ஏ ஒரிஜினல், ஏ ஒரிஜினல், ஏ ஒரிஜினல் இம்போர்ட்டட், ஏ இம்போர்ட்டட், ஏ 1000, ஏ 1000 1000 ரூபா, ஏ 1000, ஏ 1000 ரூபா.
ஜீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 1000க்கு போட்டிருக்கீங்கன்னா
ஒரிஜினலா? ஏ ஒரிஜினல் சாமான், ஏ ஒரிஜினல், ஏ ஒரிஜினல், ஏ 1000,
இவ்வளோ மக்கள் பாருங்க, அப்படியே வந்து கொண்டே இருக்கிறேன். நேரம் போக போக தான் இந்த இடத்துல க்ரௌடை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லா கடையிலையும் மக்கள் தான். சரி, குழுவை பார்க்க இல்லாத அளவுக்கு க்ரௌடாக இருக்குது சில கடையில்.
ஸ்கர்ட்.
ஸ்கர்ட்டு என்ன விலை? 1000 ரூபா. பார்த்தீங்கன்னா 1000 ரூபா போட்டிருக்கீங்கன்னா இங்கே துணிகளை பாருங்க அப்படியே. இந்த இடம் வந்து ஃபேன்சி பொருட்கள் பேக்குகள் வந்து போட்டிருக்கீங்கன்னா. பாய். இங்கே வேற கிடந்த பாவாடை சட்டைகள் என்ன இப்படி வாங்க. இஞ்சால டிஷர்ட் அதில் போட்டுக்கணும். இங்கே ஒரு டிஷர்ட் வகைகள் இந்த நல்லா இருக்குண்ணா. இப்படி எங்கால வாங்க. இஞ்சாலையும் பார்த்தீங்கன்னா வடி வடிவான டிஷர்ட்டுகள் எல்லாம் போட்டிருக்கேன் விற்பனைக்கு. சரி, நாங்கள் கூட நார்மலாக காட்டிக்கணும் வரோம். இங்கே என்ன மாதிரி விற்பனைகள் இருக்குது, என்ன மாதிரி மக்கள் வந்து வேண்டினோம்னு சொல்லி.
ஒரு கடைக்கும் போக இல்லாம இருக்கு.
இப்போ பல கடைகளுக்கு போயிடலாம் கிடக்கு. சில சில கடை தான் கொஞ்சம் இதாக இருக்குது. இங்கே பாருங்க 800 ரூபாக்கெல்லாம் போட்டிருக்கேன் நான். ஓ வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் எப்படி இருக்கிறீங்க? இருக்கிறேன். எங்கே இருக்கிறீங்க? எங்க? கனடா. கனடாலேருந்து முட்டை வலிக்கு வந்துருக்கிறீங்க. சந்தோஷம் சந்தோஷம். Okay okay.
Okay thanks.
இங்கே வாங்க, 500 700 ரூபாக்கெல்லாம் போட்டிருக்கேன் நான்.
4க்கு 1000 ரூபாய். 4 துண்டு 1000 ரூபா, 4 துண்டு 1000 ரூபா, 4 செட் 1000 ரூபா.
எவ்வளோ?
டிஷர்ட் 4 டிஷர்ட் 1000 ரூபா.
4 ஷர்ட் 1000, 4 டிஷர்ட் 1000.
எல்லாம் விலை குறவாண்ண, எல்லாம் மலிவு விலை கொடுக்குறோம்.
விலை குறைவு.
புது வருஷம் சந்தோஷம் எல்லாத்துக்கும்.
ஓகே ஓகே. அப்படியா?
கிஃப்ட் கொடுக்கலாம், கிஃப்ட் எல்லாம் கொடுக்கலாம் எல்லாத்துக்கும்.
இதெல்லாம் 4 1000மா?
4 துண்டு 1000 ரூபா. டிஷர்ட் 4க்கு 1000 ரூபா. புது வருஷம் கொண்டாட்டம் எல்லாத்துக்கும். இது 800 ரூபா பெகி டிஷர்ட்.
800.
1200 1200 விற்கிறாங்க. இதெல்லாம் 1000 ரூபா தான் கொடுக்குறோம்.
ஓகே.
கடையில் 3000 ரூபா விற்கிறாங்க.
ம்
அந்த அளவுக்கு மலிவு, மக்களுக்கு சந்தோஷம் கொடுக்குறோம்.
ஓகே, எடுக்கலாம்.
வேண்டிய மாதிரி எடுக்கலாம். Thank you.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி. வாங்க.
அதான் எப்படி? ஐயா வணக்கம். அப்படியா, சந்தோஷம். என்ன மாதிரி விலையில் நம்ம கொடுக்குறீங்க?
நாங்கள் வந்து கொடுக்குறோம் அண்ணா, நல்ல ஜேசி மெட்டீரியலில் ப்ரீமியம் குவாலிட்டியில் எங்கேயும் கிடைக்காத விலைக்கு 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
500 ரூபா. எது எடுத்தாலும் 500 ரூபா.
500 ரூபா தான், நல்ல குவாலிட்டி. எது எடுத்தாலும் 500 ரூபா. சின்ன பீஸ் சின்ன துண்டு 4 துண்டு 1000 ரூபா.
ஆ ஓகே.
எங்கேயும் இல்லாத விலைக்கு.
அதெல்லாம் 500, எல்லாம் 500.
எல்லாம் 500 ரூபா, எல்லாம் 500 ரூபா. வேறு லெவல் குவாலிட்டி, சட்டப்படி சாமான்.
ஓகே. எப்போ மட்டும் இப்போ திறந்துருப்பீங்க?
நாங்கள் நாளைக்கு மட்டும் இப்போ அண்ணன், நாளைக்கு மட்டும் இப்போ
நாளைக்கு மட்டும். காலை
எங்கேருந்து வந்துருக்கிறீங்க?
நாங்கள் கெண்டி.
கேண்டிலேருந்து வந்துக்கிறீங்க.
ஆ.
சூப்பர், நன்றி அண்ணா. நன்றி நன்றி, சந்தோஷம். பார்த்தீங்கன்னா உண்மையிலே நாளைக்கு மட்டும் திறந்துருக்குமாமா வந்து பாருங்க. இங்கே பாருங்க, 500 ரூபாக்கெல்லாம் போட்டிருக்கேன்.
அப்படி சுற்றி சுற்றி பார்த்தா ஃபுல்லாக கடையில் க்ரௌடாக தான் இருக்குது. பாட்டா 200க்கு சேல்ஸ் போட்டிருக்கணும். தொப்பி எல்லாம் போய்க்கணும் வேறுங்க.
தும்பிட்டு அடிக்கிறேன்.
அங்கே இதில் பாருங்க. ஆனால் என்ன விலை இந்த ஷர்ட்டெல்லாம்? நல்லா இருக்கு. 500 ரூபா. நல்லா இருக்குண்ணே, நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
நல்லா இருக்கும், நல்ல குவாலிட்டி.
500 ரூபாய்க்கு வந்து போட்டிருக்கணும். இந்த பார்த்தீங்கன்னா உடுப்புகள் வந்து சேல்ஸில் போட்டிருக்கணும். குழந்தை பிள்ளையோட உடுப்புகள்லாம் நாங்கள் அப்படியே உங்களுக்கு சும்மா லைட்டாக காட்டிட்டு போகிறோம். ஆனால் எல்லாம் சரியான மலிவுலாம் போட்டிருக்கணும். அது உண்மை. இங்கே வேறுங்க பார்த்தீங்கன்னா பஞ்சு மிட்டாயெல்லாம் விற்பனை செய்யணும். நியூ இயருக்கு பஞ்சு மிட்டாய் நல்லா இருக்கேண்ணா.
ம்
இது பார்த்தீங்கன்னா கடையின்ட்ட நாங்கள் மற்ற பக்கத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கால ஃபோன் கவர்கள், அதே மாதிரி மொபைல் அக்சசரிஸ் எல்லாம் வந்து போட்டிருக்கணும். இது வந்து சேல்ஸில் போட்டிருக்கேன் பாருங்க. இங்கால வந்து பெட் கவர்கள் அது இதெல்லாம் போட்டிருக்கணும். 1100. எதை எடுத்தாலும் 1100. அப்படியே குடையோட எடுத்தா? குடையோட எடுக்கிறதா? அப்படியா? எங்கே இருந்து வந்துக்கிறீங்க? யாழ்ப்பாணம் தான். நல்லா இருக்கு இப்படி பார்க்க. சார் நன்றியா. 1100 ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாரு உடுப்புகள் வந்து அப்படியே பாருங்க. அப்படியே வந்து ஷோர்ட்ஸுகள் அப்படி எல்லா கடையிலும் அப்படி இருக்குது தொடர்ந்து. இது ஃபுல்லாக உடுப்பு கடையில். அந்த வருடத்துக்காக மக்கள் வந்து உடுப்படுத்த கொண்டிருக்கணும். நாளைக்கு வந்து புது வருஷத்துக்காக பாருங்க எப்படி சேல்ஸ் எல்லாம் போகுது. 900மா? 900.
2500 ரூபா போகுது அண்ணா.
ஆ, நீங்கள் என்ன விலை கொடுக்குறீங்க?
நான் 2000 ரூபா கொடுக்குறோம்.
2000 ரூபா கொடுக்குறீங்க. சரி சரி, ஓகே, பாய்.
பாய் பாய் பாய். 900 900 900.
ஓகே, வணக்கம்.
உங்களை நிறைய பார்க்குறாங்க. ஜெர்மன்லேருந்து வந்துருக்கிறோம்.
ஆ, ஜெர்மன்லேருந்து வந்துக்கிறீங்க இங்கே. ஓகே, என்ன மாதிரி இருக்கு இந்த முறை புது வருட கொண்டாட்டங்கள்?
எப்படி இருக்கு இன்றைய தான் வந்தேன்னா எல்லா இடமும் யாழ்ப்பாணத்தில் உள்ள எல்லா இடமும் வட்டி அழகாக சுற்றியான க்ரௌண்டாக இருக்கு.
ஆ
என்ன ஜெர்மன்லேருந்து வந்துருக்கேன்.
ஓகே, எங்கே இருந்து வந்துக்கிறீங்க? ஜெர்மனிலேருந்து வந்துக்கிறீங்க. எவ்வளோ காலத்து பிறகு வந்துக்கிறீங்க?
வருஷம் வருஷம் மாறினேன்.
ஓகே, என்ன மாதிரி இருக்கு இந்த மலிவு விற்பனை?
30 சரியான மலிவு. அங்கே ஓரோ கணக்கு பார்த்தா ஒரு ரூபாய்க்கு வேண்டலாம்.
வேண்டலாம். ஓகே, சந்தோஷம் சந்திச்சது.
ஓ, பெரிய சந்தோஷம்.
ஓகே, குடும்பத்தில் வந்துக்கிறீங்க.
ஆமாம்.
சரி சார், நன்றி. ஓகே ஓகே. போட்டியா? அப்படியே பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருந்து கூட இங்கே வந்திருக்கிற மக்கள் நிறைய பேர் இந்த புது வருஷத்துக்காக. அப்படி வேறுங்க, அப்படியே மலிவு விற்பனை அப்படியே தொடர்ந்து போட்டிருக்கணும்.
உண்மையாக சொல்ல போனால் இங்கே வந்து 50 ரூபாவில இருந்து ஆடை விற்குதுன்னு சொல்லலாம். என்ன 100 ரூபாக்கெல்லாம் டொப் எல்லாம் போட்டிருந்தோம்.
ம் ம் நிறைய சேல்ஸில் போட்டிருக்கணும் பாருங்க.
நல்லா இருந்தது பார்த்து.
அதான் மக்கள் அப்படியே குமிஞ்சு குமிஞ்சு வேண்டுறா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்த இடம் பாருங்க, அப்படியே 4 மீட்டர் 1000 ரூபா. இந்த இடம் பாருங்க, அப்படியே இப்போ சுற்றி சுற்றி நடந்தாலே ஃபுல்லாகவே களைச்சி போடுங்க. அந்தளவுக்கு வந்து க்ரௌடாக இருக்குது. அந்தளவுக்கு கடை போட்டுக்கணும்.
ம்.
சுற்றி சுற்றி நடந்தால் களைச்சி போடுங்கன்ற சொன்னதுக்கான காரணம் அந்தளவுக்கு கடை போட்டிக்கணும். என்ன
உண்மையாகவே உடுப்பெடுக்காமே நாங்கள் காலேஜ் போனோம்.
சுற்றி பார்த்தேன்.
ஓ.
இஞ்சாலையும் பாருங்க, அப்படியே இஞ்சால வாங்க. டெனிம் ஜீன்ஸ் எல்லாம் சேல்ஸில் போட்டுக்கணும். ஜீன்ஸுகள், கால் மிதியல், இஞ்சால பெட்ஷீட்டுகள் அப்படி எல்லாம் போட்டிருக்கோம்.
பெட்ஷீட்.
இஞ்சால பெட் கவர்கள், துணி கடையில் நிறைய போட்டிருக்கேன். என்ன தெரிஞ்சாலையும் பார்த்தீங்கன்னா 50-100 ரூபாக்கெல்லாம் பொருட்கள் வந்து போட்டிருக்கேன். இப்படி பாருங்க, எங்காலையும் ஃபுல்லாக கடையெல்லாம் இருக்குது. சுற்றி வேற க்ரௌடை பாருங்க அப்படியே. என்ன நேரம் போக போக தான் மக்கள் வந்து இருக்கணும். போக போக நல்ல சேல்ஸில் போடுவோம் என்ன பொருட்களை. உடுப்புகள்லாம், உடுப்பு கடையெல்லாம் அதிகமாக இருக்குது இங்காலே. உடுப்பு கடைகள், துணி கடைகள். அன்னைட்ட ஒரு ஐஸ்கிரீம் ரியாஸ் என்ன நல்லா இருக்குது. வெள்ளை ஐஸ்கிரீம்
ம்.
நல்லாக்க. சங்கவி எனக்கு காணாத கண்டா நான் குடிக்கிறீங்க. அவ்வளோ களை நடந்து முட்டை வழியில நடந்து களை உடுப்படுது.
உடுப்பே எடுக்கல.
சும்மா பார்த்ததுலேயே களைச்சு போனோம். பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து இங்கே நிறைய மக்கள் உடுப்புகள் எடுக்கணும். அதே மாதிரி சுற்றி பார்க்க வந்திருக்கணும்னு சொல்லலாம். எல்லாம் மலிவாக இருக்கேண்ணா.
ம். அந்த காணொலி உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல் முதல்ல வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. பார்த்தா நாங்கள் போடுற வீடியோ மீண்டும் என்ன போடுற அழகான சந்திக்கிறோம்.
நன்றி.